கூட்டணி ஆட்சி தான், என்டிஏ தலைமை அமையப்போவது என்டிஏ ஆட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும், கூ அது ஒரு கூட்டணி ஆட்சி தான். அந்த கூட்டணி ஆட்சியினுடைய தலைவராக திரு எடப்பாடி பழனிசாமி, மாநிலத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கூட்டணி ஆட்சி அமையும்னு தெளிவாக சொல்கிறாருங்க. இதில் வந்து இதில் வந்து சந்தேகம் வர்றதுக்கு எல்லளவோ எல் முனையளவோ கூட இடம் இல்லைங்க ஜெகதீஷ். மிக தெளிவாக சொல்கிறாரு. இப்படி சொன்ன சொன்ன சொல்லி சொன்னப்பனாலும் ஒரு உடனே உண்மையிலே கூட்டணி ஆட்சிக்கு நேற்று சொல்கிறார்ல, நாங்கள் கூட்டணி ஆட்சியெல்லாம் எந்த காலத்தில் ஒத்துக்கலன்னு. அந்த வார்த்தை தமிழில் தானே ஸ்ரீ அந்த அவர் சொல்கிறாரு, தமிழ் மொழிபெயர்த்தவர் அவர் கருணை சொல்கிறாரு. சொன்னோன்னே வெகுண்டு எழுந்து அதே தமிழில் சொல்லாமே, it is not necessary he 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 should address Mister Amit Shah either in English or in Hindi. தமிழ்லே சொல்லாமே, தமிழ்லே மிக ஹிந்திலேயே தானே பேசியிருந்தார் திரு அமித்ஷா அவர்கள். அவருக்கு தெரியல மொழி, தாய்மொழி இல்லை, அவர் தாய்மொழின்னு சொல்ல. அதே மாதிரி நம்ம தாய்மொழியிலே நோ நோ கூட்டணி ஆட்சியெல்லாம் என்பது கிடையாது, நாங்கள் அப்படியெல்லாம் பேச கிடையாது, இது தவறு புரிந்து கொண்டு மொழிபெயர்ப்பாளர் அவர்கிட்ட வந்து புரிஞ்சு கிளாரிஃபை பண்ணுங்கள், தயவுசெய்து இது வேணாம், இது தமிழ்நாட்டில் வந்து இது பரிசோதிக்க ஒரே ஒரு முறை பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் மாபெரும் தலைவர்களாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களும், அன்றைக்கு இந்தியத்தில் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தலைவியாக விளங்கிய அன்றைய பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அம்மையார் அவர்களும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி கூட்டணி ஆட்சின்னு சொன்னனாலே அந்த கூட்டணி தோல்வி அடைந்தது.
கிளாரிஃபை பண்ணுங்க.
எனவே அந்த மிச்ச பரீட்சைக்கு நாங்கள் தயாரில்லை, எனவே தனி ஆட்சி தான், அதிமுகவின் தலைமையில் தான் ஆட்சி அப்படின்னு வந்து அங்கனே வெகுண்டல் சொல்லியிருக்கலாமே.